அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜோ குழந்தை தெரசம்மாள், தலைமை ஆசிரியர், ஆர்சி தொடக்கப்பள்ளி, காந்தி நகர், மதுராந்தகம் ஒன்றியம், செங்கல்பட்டு மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதி பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் குழந்தைகள் தின விழாவிற்கான ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்சில் நான் முப்பதாவது நாள்தான் வழிகாட்டி ஆசிரியராக என்னை சிஜிபி ஜீரோ ஒன் த்ரீயில் பதிவு செய்து ஐந்து மாணவர்களை பங்கேற்கச் செய்து முந்நூறு ஆடியோக்களை பதிவு செய்தேன். இந்நிகழ்வை கண்ட மற்ற மாணவர்களின் ஆர்வத்தை நிறைவேற்றும் வகையில் என் வகுப்பில் உள்ள முப்பத்தி நான்கு மாணவர்களையும் புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்கச் செய்தேன். இந்நிகழ்வை மிகவும் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தது என் வகுப்பு மாணவர்களின் ஆர்வம் மட்டுமே. பள்ளியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாணவர்களுக்கு சனிக்கிழமையிலும், பள்ளிக்கு அருகிலுள்ள மாணவர்களுக்கு மாலை நான்கு பதினைந்து முதல் ஐந்து மணி வரையிலும் பெற்றோர் அனுமதியுடன் குரல் பதிவு செய்தேன். முதலில் மாணவர்கள் நூலக கதையை என்னிடம் வாசிக்க வேண்டும். பிறகு மற்றொரு மாணவர் அந்த மாணவருடைய குரலை பதிவு செய்து அவர்களாகவே மாணவருடைய பெயர், கதையின் பெயர் சேவ் செய்துவிட்டு என்னிடம் வந்து செல்ஃபோனை கொடுப்பார்கள். இந்நிகழ்விற்கு மாணவர்கள் நான் நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு வருவார்கள். இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்வில் பங்கேற்ற பின்னர்தான் என் வகுப்பு மாணவர்களிடம் தமிழ் வாசிப்பில் முன்னேற்றம் அடைந்திருப்பதை தமிழ் பாடவேளையில் அறிய முடிந்தது. மாணவர்கள் தமிழை சரியான உச்சரிப்புடனும் ஏற்ற இறக்கத்துடனும் தங்குதடையின்றி சரளமாக படித்தார்கள். அது மட்டுமின்றி இவ்வாறாக மாணவர்கள் கண்ணும் கருத்துமாக படித்ததால் பிழையின்றி எழுதும் திறனும் மாணவர்களிடம் காண முடிந்தது. புக் ரிவ்யூ மற்றும் தமிழ் பயிற்சி நூலில் ஐ செய்யலாமே பகுதியில் மாணவர்கள் தங்கள் எண்ணங்களை எழுதும் பொழுது அதில் பிழைகள் இன்றி எழுதுவதற்கு இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியும் ஒரு காரணமாகும். இவ்வாறாக நான் குரல் பதிவு செய்தவற்றை டிவைஸில் ஏற்றி டெலகிராம் லிங்கில் பதிவேற்றம் செய்வது எல்லாம் என் கணவர்தான். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒத்துழைப்பு இல்லையேல் என்னால் முழுமையாக முடித்திருக்க முடியாது. பிடிஏ மீட்டிங் நடைபெற்ற பொழுது பிடிஏ தலைவர்கள் மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்கள் அனைவரும் என் குழந்தைகள் நன்றாக படிக்கிறார்கள், டிவி செல்போன் எல்லாம் அதிக நேரம் பார்ப்பதில்லை, இரவு தூக்கம் வரவில்லை என்றால் நூலக புத்தகத்தை எடுத்து எழுத்துக்கூட்டி வாசித்து கொண்டிருப்பான் என்று தங்கள் குழந்தைகள் பற்றி பெருமையாக கூறியதோடு எனக்கும் நன்றி தெரிவித்தார்கள். அது மட்டுமின்றி எம் பள்ளி தாளாளரிடமும் எம் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் புத்தக தேனீக்கள் நிகழ்வில் நிகழ்வை பற்றிய தங்கள் கருத்துக்களை மகிழ்வுடன் பகிர்ந்துள்ளனர். ஒரு நாள் வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் ஆப் மூலம் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை ஆய்வு செய்யும் நேரத்தில் தமிழ் வாசிப்பு திறன் பற்றி கேட்டபொழுது, என் வகுப்பிலுள்ள எல்லா மாணவர்களும் தமிழ் வாசிப்பார்கள் என்று புத்தக தேனீக்கள் நிகழ்வை கூறிய பொழுது பாராட்டினார்கள். இறுதியாக frame lamination and certificate group photo பார்த்த பொழுது வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் வாழ்த்து கூறினார்கள். மேலும் எனக்கும் என் வகுப்பு மாணவர்கள் தமிழை சரளமாக வாசிப்பது ஒரு மன நிறைவான மகிழ்ச்சியே. இத்தகைய மன நிறைவான மகிழ்ச்சியையும் பாராட்டையும் நான் பெறுவதற்கு வழிகாட்டியவர்கள் இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் தன்னார்வமாக செயல்படும் அரசு பள்ளி ஆசிரியர்களின் குழுமத்தையே சாரும். இவ்வாறாக அறியாமை இருள் நீங்க அறிவு தீபம் ஏற்ற திறவுகோலாய் இருப்பது வாசிப்பு திறனே என்பதை உள்வாங்கி தோழமை உணர்வுடன் செயல்படும் இணையவழி கல்வி வானொலியின் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனம் நிறைவான் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில்லறையாய் தமிழகத்தில் சிதறி கிடந்த மாணவர்களை இரவு வானத்து விண்மீன்களாய் ஜொலிக்க வைத்த பெருமை நம் இணையவழி கல்வி வானொலியையே சாரும். ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்னும் பாரதியின் கனவை நனவாக்க பாடுபடும் நம் இணையவழி கல்வி வானொலி மென்மேலும் பல்லாண்டு வளர்ந்து ஒளிர ஒருங்கிணைந்து செயல்படுவோம். மாணவர்களுக்கு வழிகாட்டும் எங்களை வழிநடத்தும் இணையவழி கல்வி வானொலியின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.